இருக்கின்றேன் என்று சொல்லி இவன் ஒரு மறைவன் அல்லவா, மறவனாகவே மாறினானா.
சொல்லி ஆமா.
தூக்க முடியாத கல்லை தன்னுடைய முழு மூச்சாலை தூக்கி துடை மீது வைத்து உருட்டி மார்போடு சேர்த்தணைத்து ஆடாமல் அசையாமல் தூங்கிக் கொண்டிருந்தாள் அல்லவா லட்சுமி பெண்குடியானவள்.
அடேங்கப்பா. சரி. ஆமா. சரி.
அவளுடைய தலையிலே பத்தெட்டு போட்டானா.
ஐயோ.
அம்மா என்று அலறி விழுந்தாள் லட்சுமியானவள். கல்லை எடுத்தந்த மறையவன் தானோ
ஏகல்லை எடுத்தந்த மறைய வந்தான்.
ஆனோ
கல்லினல் வாழுட தலையது நெறிய புரண்டாள் புரண்டாள் மருண்டாளே தாசி
தாசி
உருண்டாள் உருண்டாள் மருண்டாளே
தாசி
எரிந்தாள் பொறிந்தாள் ஏரிலை மெலிந்தாள் சிவசங்கர கடவுளே நீ சாட்சி என்றார். நிழல் நின்ற கள்ளியே நீ சாட்சி
என்றார்
நிழல் நின்ற கள்ளியே நீ சாட்சி என்றாள்.
அகிலே உயிரது போன பொழுது கடலில் கிடந்த உடமை கழற்றி
கல்லில் கிடந்த உடமைகளை
கலட்டி
பொன்கெட்டாய் கட்டிய வேதியந்தானோ பூரித்து மறையனும் போக புறப்பட்டு அவ்விடமிட்டானே. தூக்க முடியாத கல்லை தூக்கி லட்சுமணனுடைய தலையிலே போடுகின்றார்.
சரி.
அம்மா என்று கத்தினாளா.
ஆமா.
அந்த இடத்திலே அரும்பெரும் காரகத்தில் வந்து துடி துடிக்கின்றாளா.
சரி,
சரி.
ஆமாம்மா அம்மா, அதாவது இந்த அரும்பெரும் காரகத்தில் இந்த வேலவ வேதியனை நம்பி அல்லவா நான் வந்தேன்.
அதான்
ஆமா.
அரும்பெரும் காரகத்தில் நியாயம் சொல்லாமல் என்னுடைய தலையிலே கல்லை போட்டுக் கொண்டு விட்டானே பாவி.
நம்பி வந்த என்னை.
டேய், அதாவது உன்னை நம்பி வந்ததல்லாது உனக்கு நான் இந்த உலகத்தில் என்ன பாவமடா செய்தேன்?
ஆ
நீ என்னை இது என்னுடைய தலையிலே கல்லை போட்டுக் கொண்டதை யாருமே பார்க்கவில்லை என்றல்லவா கௌரவமாக காட்சியளிக்கின்றாய்.
ஆமா.
இதோ ஓங்கி வளர்ந்து நிற்கிறது அல்லவா கள்ளிமரம்.
ஆமா.
இந்த கள்ளிமரமே சாட்சி, ஆதிசிவ சங்கரத்தேவி நீயே சாட்சி, அம்மையுமை பங்காளா நீயே சாட்சி சாட்சி என்று சொல்லி அந்த இடத்தில் அவளுடைய உயிரானது அவளுடைய உடலை விட்டு அப்படியே பிரிந்து சென்றதா.
சரி. சொல்லி ஆமா.
இப்படி லட்சுமி இறந்த பிறகு பக்கத்திலே வந்து பார்க்கின்றார்.
சரி. ஆ
இவள் அணிந்திருக்கக்கூடிய நகையெல்லாம் நாக வேண்டும் அல்லவா?
ஆமா.
சண்டாளி, சதிகாரி, பாதகத்தி, முழுநீரி, கையிலே காசு பணம் இருக்கும் வரை இவளுடைய தாயாரவள் சுவாமி சுவாமி என்று சொல்லி சதுராடினாள்.
சரி.
காசு பணம் இல்லை என்று சொன்ன பிற்பாடு வெளியிலே போன நாய் என்று உரைத்தாள் அல்லவா?
ஆமா.
சாட்சி அரும்பெரும் காரியத்தில் கள்ளிமரம் வந்து சாட்சி சொல்வதா? ஆதி சிவசங்கர தேவி கூட்டில் ஏறி சாட்சி சொல்வதா?
அதானே.
அம்மை உமை வங்காளம் சாட்சி சொல்வதா?
அதானே. ஆமா.
செத்துப்போடி, செத்துப்போ. உடனடியாக உடலில் இருந்த உடம்பைகள் அனைத்தையும் கலத்தி தன்னுடைய துண்டிலே உதரை அழகாக பொட்டணமாக கட்டி நேர தலையிலே தூக்கி வைத்து அப்படி விறு விறுன்னு நடக்கிறார்.
கட்டி ஆமா.
இவன் எங்கே அங்கிருந்து சென்ற பொழுது லட்சுமி அரண்மனையில் நடக்கிறது பாருங்கள்.
சரி, என்னமாக
இரவிலே இவளோடு மத்தளம் கொட்ட போன
இரவிலே இவளோடு மத்தளம் கொட்ட போன
அண்ணன் திரு கண்ட நட்டு வந்தானோ பொழுது விடிந்த பின் வீடதிலே வந்தான்.
பொழுதி விடிந்த பெண் வீடதிலே
வந்தாள்.
வந்தவன் மத்தளம் கீழே இறக்க
எம்மா வந்தவன் மத்தளம் மேலே இறக்கி
இறக்க
வாய்மொழி கேட்டானே சிவகாமியோடு. என் தங்கை லட்சுமி எங்கையடி அம்மா, உன் தங்கை ஆனவள் ஊதாரி போல்
உன் தங்கையானவள் ஊர்தாரி போல்
போலே போலே
மறையவனை தேடியல்ல போனாய்.
தாய் பாவி
சரிப்பானை மறையோ
கோட் கோட் கெட்டேனே என்று தலையோடடித்தான்.
ஏகட்டேனே என்று தலைதனிலே அடித்தார்.
அடித்து அழுது தெருவோடு ஓடி
போடு போடு.
ஆயிலை தங்கை லட்சுமி நடந்த
ஏ ஆயிலை தங்கை லட்சுமி தான் நடந்த
இடத்தின் வழி நடந்துள்ளம் பதைக்க தான் பழுகை நகர் காடதிலே வந்தான்.
அள்ளியடி மூட்டிலே தங்கையை கண்டாள். கண்டானே கல்லை தலை மீது கல்லை
கண்டானே கல்லை தலை மீது கல்லை,
தட்டி எடுத்தவன் கல்லை நகட்டி கண்ணிலும் முகத்திலும் முத்தமிட்டானே.
ஏ கண்ணிலும் முகத்திலும் முத்தம் விட்டானே.
முன்னாலே தங்கா
இலை தீர்ந்தேனே.
முள்வீதியோ இந்த காட்டில் இறக்க
முள் வீதியோ நின்ற காட்டில் இறக்க
இறக்க
கண்டானே இந்த தனி காட்டிலும் தனித்தாதனைக்கு வெகு மோட்சம் என்றார்.
சரித்தாதனைக்கு வெகு மோட்சம்
என்ன விதமாக இறந்தாயோ தங்காய், எந்தன் முகம் பார்க்க யாருண்டு தங்காய்,
எந்த முகம் பார்க்க யாருண்டு தங்காய்.
எந்த நாளிலே உன் முகம் காண்பேன். ஓங்காரமேன் மேலும் வெகுவானதாலே
பூங்கார மேல் மேலும் வெகுவானதான்.
பூவை தமையனை மாவி தன்னை விட்டான்.
ஏ
இப்படியாகவே
அம்மையா
ஆகவே
தாயிடத்திலே சண்டை போட்டுக்கொண்டு கானகத்திலே வந்து பார்க்கின்றார்.
சரி,
ஆமா
தங்கை இறந்து கிடப்பதைக் கண்டார்.
என் அருமை செல்வமே தங்காய்,
கண்டு
ஆ
அதாவது இந்த முகத்தை பார்ப்பதற்காகவா இவ்வளவு தூரமாக வந்தேன் அப்படி என்று சொல்லி
அதானே
சொல்லி
அதே கல்லிலே முட்டினான் மோதினான் பூவேர் தமையனும் ஆகி விட்டு விட்டானா.
ஐயையோ
அவனுடைய உயிரும் கைலாசம் போகிறது.
ஆமா
சரி
இருவேரையும் கொண்டானே பாவி வேலவ வேதியன்.
அம்மையா,
ஆமா
அவனுடைய நிலைமை என்னவென்று பாருங்கள்.
எப்படி எப்படி கண்ணே
தாதியை கொல்ல பழி நமக்கில்லை தடம் தெரியா
தெரியாதெனவே
தடம் தெரியாதெனவே
காட்டு வழி விட்டு காட்டு காட்டு வழி விட்டு காட்டு
வழியாக வழியாக
தூரம் போனா
ஆதியை கொல்ல பழி நமக்கில்லை தடம் தெரியாதென
எனவே
தடம் தெரியாத
காட்டு வழி விட்டு
காட்டு வழியாக
காட்டு வழி விட்டு சாட்டு சற்றே தூரம் போனா
வழியாக
காசிக்கு போய் வட்டி வாசிக்கு தேடலாம், கப்பல் சமைத்திடலாம்.
கப்பல் சமைத்திடலாம்.
கவலை நமக்கில்லை எந்தங்க வேணிய, கவலை நமக்கில்லை எந்தங்க அழைத்து பாடினான்.
வேணிய நானே போர்
எண்ணாத புத்தியை எண்ணினால் தெய்வம் இடையில் சதைக்கும்
அமைக்குமென்றே
ஏய் இடையில் சதிக்கும் அல்லே.
இல்லனவாயிலும் வேதியனுக்கு ஒரு விசாரம் தட்டாமல்
ஒரே
ஏ என்னாத புத்தியை எண்ணினால் தெய்வம் இடையில் சதி
குமென்றே
இடையில் சதைக்கும் என்று
வெள்ளவாயினோ வெறி எனக்கு வெள்ளவாயினோ வெறி எனக்கு விசாரம் தட்டாமல்.
ஒரே ஒரே
சண்டையில் பிடிக்கின்ற வண்டக்கிழவி மகன் தங்க சரப்பணியை
ஏய் ரங்க சரபணிகள்.
கண்டான் இடத்திலே விலை காட்டலாம் என்று, கண்டான் இடத்திலே விலை காட்டலாம் என்று தன்னோடு
போட் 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 போடு
போட்டு. சண்டாளி சதிகாரி செத்து போயிட்டியா?
ஆ ஆமா
பாவம் செஞ்சவங்களுக்கு இதாண்டி கதி.
ஆமா
ஆமா.
நம்ம கையில நிறைய பணம் இருக்கு, இதை கொண்டு காசிக்கு போக வேண்டும்.
ஆமா கண்டிப்பாக. சரி, முதன்
சரி.
காசியில போய்
முதலாக சென்று காசி தீர்த்தம் ஆட வேண்டும்.
ஆ
ஆமா.
நம்ம செய்தது பாவம் கிடையாது.
சரி.
செய்திருந்தோம் என்று சொன்னாலும் காசியோடு கரைந்து போய்விடும்.
சரி.
அது மட்டுமில்லாமல் கொண்டு செல்லக்கூடிய நகைகள் அனைத்தையும் ஒரு விலை மாற்ற வேண்டும்.
ஆமா. சரி.
விலை மாற்றி அதை பொன்பொருளாக இருக்கக்கூடியதை விலை மாற்றி வட்டிக்கு கொடுக்க வேண்டும்.
ஆமா. வட்டி குட்டி போடு.
குட்டி அனைத்தையும் வாங்கி ஒரு கப்பல் வாங்க வேண்டும்.
ஆமா.
கப்பல் வாங்கி வணிகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எண்ணாத புத்தி எண்ணினால் தெய்வம் இடையில் சதிக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா?
ஆஹா.
சரி.
சரி.
அந்த சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
ஆமா.
ஆதி சிவனார் கைலாசமலையிலிருந்து அரும்பெரும் பாவியை பார்க்கின்றாரா?
சரி.
மனதிலே எண்ணுகின்றார், ராதகா
என்ன எண்ணுகின்றார்?
ஆ
அரும்பெரும் காரகத்தில் ஒரு பெண்ணை கொன்றுவிட்டு, அதாவது ஆடலும் பாடலுமாக வருகின்றாய் அல்லவா, நீ எப்படி சந்தோஷமாக இருக்கிறாய் என்று சொல்லி யமகால தூதனை அளிக்கின்றார்களா?
ஆமா. சரி. சொல்லி. ஆமா.
இப்ப அதாவது நம்பி வந்த பெண்ணை நியாயம் சொல்லாமல் தலையிலே கல்லை போட்டுக் கொண்ட வண்ணமாக ஆடலும் பாடலுமாக வருகின்றார்.
என்ன ஆமா.
தாங்கள் மூன்று பேரும் சென்று உடனடியாக அவருடைய உயிரை பருகி வாருங்கள்.
சரி. சென்று ஆமா, இதோ சென்று வருகிறோம்.
அப்படி என்று சொல்லி
சரி.
சொல்லி
யமகால தூதுவர்கள்
அமையா.
ஆமா.
அந்த பாவி வரக்கூடிய வழியிலே யமன் கிணறாகவும்
சரி.
ஆமா.
தூதன் தோண்டியாகவும்
சரிதான்.
காலன் கரும்பாம்பாகவும் கல்படைக்குள் அமர்ந்து கொண்டார்களா?
சரிதான். இப்படி இருக்கக்கூடிய நாளையிலே இந்த பாவிக்கு தண்ணீர் தாகம் வருகிறது.
நாளையிலே
காட்டிலே தண்ணீருக்காக தேடி அலைந்து வருகிறான்.
அம்மா.
இந்த வட்ட கிணறை கண்ணிலே கண்டான்.
சரி.
அமையா.
ஆமா.
கிணற பார்க்கிறான், தண்ணி இருக்குது.
சரி.
சரி.
மனசுல நினைக்கிறா,
என்ன
ஆ
நம்ம தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க பாவம் செஞ்சவங்களை.
நினைக்கின்றார்?
ஆமா, கண்டிப்பாக.
ஆமா.
அப்ப நாம பாவம் செய்யல தானே?
சரி.
நாமல் பாவம் செய்திருந்தோம் என்று சொன்னால் அரும்பெரும் காரகத்தில் கிணறு இருக்குமா?
அப்படி கிணறு தான் இருந்தாலும் தோண்டி இருக்குமா?
இருக்காது.
தோண்டி
தோண்டி இருந்தாலும் தண்ணீர் இருக்குமா?
இருக்காதல்லவா?
ஆமா.
அவள் செய்தது ஒருபோதும் பாவம் கிடையாது.
அதானே.
கல்லை தூக்கி அவளுடைய தலையிலே போட்டோம்.
அவள் இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்?
நம்ம கண்டிப்பாக
அப்படி என்று
ஆமா.
சரி தண்ணீர் சாப்பிட்டு விட்டு செல்லலாமே.
தண்ணீர் சாப்பிட முடியாது, குடிக்கதான் முடியும்.
ஆமையா.
ஆமா. சாபாஸ். ம்.
கையில் கயிற்றோடு தோண்டியை தொட்டு கல்லில் மிதித்திடவே
ஏ கல்லில் மிதித்திடவே,
கல்பிடைக்குள்ளே இருந்ததோ சர்ப்பம், கல்பிடைக்குள்ளே இருந்தது கடித்தது பாப்பானே.
இருந்த சர்ப்பம்
ஏ கல்பிடைக்குள் இருந்ததோ சர்ப்பம், கல்பிடைக்குள் இருந்ததோ சர்ப்பம், கடித்ததே பாப்பானே.
சர்ப்பம்
மெய்யில் கடித்த விஷத்தினால் கைகள் விரைந்து விரைந்தெடுக்க
ஏய் விரைந்து விரைந்தெடுக்க
உடமையும் மெல்ல விலகட்டு, உடமையும் மெல்ல விலகட்டு வாங்கிடத்தில்
கலட்டி போட் போட் இந்த போட்டு
போடு போடு.
வரவே வா. இப்படியாகவே
ஆமையா.
ஆமா.
அந்த தலையிலிருந்து பார்த்தீங்களா முடிச்சு
சரி
சரி.
அதை கிணத்து தவளத்திலே வைத்துவிட்டு
ஆமா.
வைத்துவிட்டு
கல்படியிலே சோட்டுகின்றார்.
ஆமாமா
சரிதான்.
தண்ணீர் கோரணும் பார்த்தீங்களா?
ஆமா.
கல்படியிலே மிதித்து விட்டு அந்த தோண்டி எடுத்து தோண்டி பட்டை எடுத்து கிணற்றுக்குள்ளே தன் கோருவதற்காக விடக்கூடிய நேரத்தில் கல்படியானது நகண்டு கரும் பாம்பானது வெளியிலே வருகின்றதா?
நேரத்தில் ஆமா.
கல் படியானது கரும் பாம்பானது பாப்பானை தீண்டியதாம். அம்மா என்று கையை விரித்தெடுத்தானா. விரித்தெடுக்கக்கூடிய நேரத்தில் இவருடைய கரமானது தட்டுப்பட்டு கிணத்து தவளத்தில் இருந்தல்லவா முடிச்சு, அந்த முடிச்சானது நேரே கிணற்றுக்குள் விழுந்ததாம்.
சரி.
பாப்பான் கரையிலே விழுந்தானா.
ஆமா.
இவனுடைய உயிர் கைலாசம் செல்கிறது.
அந்த நேரத்தில் அமையா
சரிதான்.
இப்படி இருக்கக்கூடிய நாளிலே
சரி
நாளையிலே
பொன்னர் கையில் பெருமாகவே
சென்று
ஏ சென்று சென்று
சென்று சென்று பொல்லாத பாவியும் அண்ணனும் தங்கையுமாக
சென்று ஆக
கையிலையில் மூவருமாகவே சென்று பொல்லாத பாவியும் அண்ணனும் தங்கையும் ஆக
சென்று ஆக
ஆதிசிவனார் இருக்கும் கைலாசம் தன்னில்
தன்னையே
ஏதன்னில் தன்னில்
தன்னில் ஆகாத பாவியை அப்பால் நில்லென்று சொன்னார்.
போட் போட் இந்த போடு
போடு போடு
நில்லென்று சொல்லி நிறுத்தி மறையவன் தன்னை
ஏ தன்னை ஏ
தன்னை
தன்னை நேரில் அழுந்த மையனை பார்த்து சொல்வார்.
தன்னை ஏ நில்லென்று சொல்லி நிறுத்தி மறையவன் தன்னை ஏ தன்னை ஏ நெறிலை அளந்த மையமை வந்தது சொல்வாயே.
ஆ தன்னை சொல்வாள்.
விரலை கொண்ட பள்ளியை தரமா வாங்க வாங்க வாசனை தன்னில் பிறப்பிக்க வேணும் சிவமே.
ஏ வாங்க ஏ வாங்க கலகமல்ல கொலையிட்டு இருப்பவ வாங்க ஏ வாங்க வாங்க ஆசிரி தன்னில் பிறப்பிக்க வேண்டும் சிவமே.
வாங்க வாங்க வாங்க. நல்லது கேட்டு நான் மனம் அது மகிழ்ந்து ஏ மகிழ்ந்து நாட்டில் பிறப்பிக்க வேணும் என்று சொன்ன போதே எல்லோரும் நல்லதென்று சிவனோடு உரைத்தாரே.
ஏ மகிழ்ந்தே ஏ மகிழ்ந்தே ஏ
இப்படியாகவே மூன்று பேர் உயிரும் கைலாசம் செல்கிறது.
அம்மையா
லட்சுமியும் திருகண்ட நட்டுவனும் அப்படியே நிக்கிறாங்க.
சரி,
சரி.
பார்த்தார் சிவபெருமான்.
ஆகாத பாவி அப்பாலே நில்லென்று சொல்லி அந்த மறைவனை வெளியிலே வைத்தார்களா?
லட்சுமி நட்டுவா,
சரி.
ஆமா.
உங்களுக்கு என்ன வேணுமானாலும் கேளுங்கள்.
சுவாமி,
என்ன
என்ன?
அதாவது இந்த ஜென்மத்தில் அவன் என்னுடைய கல்லை போட்டு தலையிலே கொண்டு விட்டான்.
சரி,
ஆமா.
மறு ஜென்மத்தில் பூலோகத்திலே பிறந்து என்னுடைய இரு கரத்தாலே அவனுடைய மார்பை கீறி நான் பலியெடுக்க வேண்டும்.
பிறந்து ஆமா.
அது மட்டுமல்லாமல்
வேற என்ன?
பழிக்கு பழி, பழிக்கு பழின்னு
என்னமா பலிக்கு பலி எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல்
வேற என்ன
ஆமா.
எனக்காக உயிரை விட்டான் அல்லவா என்னுடைய அண்ணன்.
ஆமா.
நாங்கள் இரண்டு பேரும் ஒரே தாயுடைய வயிற்றிலே பிறக்க வேண்டும்.
சரி.
நினைத்தது அனைத்தும் எனக்கு வரமாக வருவதற்கு, அதாவது வர வேண்டும் சுவாமி, வர வேண்டும்.
தருகிறேன் அப்படி என்று வரத்தை கொடுத்தார்.
சரி,
ஆமா.
மறுபிறவி கொடுக்க வேண்டும் என்று சித்திரபுத்திர நயினாரை பார்க்கின்றார்.
என்ன என்னமா சொல்கிறார்கள்?
சரிதான்.
சித்திரபுத்திர நயினாரே,
எப்பா சித்திரகுப்தர் ஐயனாரே, ஆமாப்பா.
என்ன?
இவர்கள் இருவரையும் யாராவது குழந்தை இல்லாம இருக்கின்றார்களே.
சோழவள நாட்டை ஆண்டு வரக்கூடிய செம்பிய மன்னன் அவருடைய மனைவி திருத்தேவி இவர்களுக்கு
ஆமா, சரி,
சரி சரி,
குழந்தையாக கொடுத்து விடலாம்.
அப்படியே ஆகட்டும்.
நல்ல குணம்.
ஆகட்டும் ஐயா,
அண்ணன் தங்கையுமாகவே ஒரே தாய் வயிற்றிலே பிறவி செய்தார்.
ஆகட்டும் ஐயா.
சரிதான்,
ஆகாத பாவிக்காத இடம் இருக்குதா?
காவிரி பட்டணத்திலே மாராக்கன் செட்டியுடைய மனைவியுடைய வயிற்றில் இருந்த ஆளாய் பிறப்பி செய்து விடலாம்.
அவ்வாறே செய்கின்றோம்.
உடனடியாக நாங்கள் ஏற்றில் எழுதிக் கொள்கின்றோம்.
சரிதான் சொல்லி
ஆகட்டும் என்று சொல்லி
சோழவள நாட்டிலே நடக்கிறது பாருங்கள்.
என்னவா
நாட்டிலேயோ நல்ல நாடு, பாவலர்கள் புகழும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு, கொடுத்தனத்தை வீசும் நாடு, மாதம் ஒன்று மழை பொழியும்,
நல்ல நாடே புகழும் நாடே பொழியும் நாடே வீசும் நாடே,
யோ யோ
மாதம் ஒன்று மழை பொழியும், வருடம் போலிழையும்.
ஏ மாதம் ஒன்று மழை பொழியோ, ஏ மாதம் ஒன்று மழை பொழியோ, ஏ மாதம் என்று பொழியோ
சோழவள நாடதையும் ஆண்டு வாரான் செம்பியனோ ஒரு மதலை இல்லாமல் சிந்தையாள் தேவி அவள் ஆதிசிவன் தன்னை நினைத்து, ஆதிசிவன் தன்னை நினைத்து அரியதவம் செய்து வாரா.
நாடதையோ செம்பியனோ இல்லாமல் தேவியவை
போட் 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 போட்டு
விடாத.
சோழவள நாட்டிலே செம்பிய மன்னன் செம்பி தேவி ஆண்டு வரக்கூடிய நாளையில்
ஆமையா
நாளையில்
குழந்தை இல்லாத கவலையினாலே
சரி.
ஆமா,
ஆதி சிவனாரை நினைத்து அரிய பெரும் தவம் இருக்கக்கூடிய நாளையிலே
ஆமாப்பா
நாளையில்
என் தாயானவள் கர்ப்பமுற்றாளாம்.
சரி.
சரிதான்.
கர்ப்பமுற்று மாதங்கள் திகைந்து பத்து மாதம் திகைந்து விட்டது.
ஆமையா
அழகாகவே செம்பி தேவி என்று சொல்வாள் பாருங்கள்.
என்னமா
வயரும் அட்டி வயரும் கட்ட வயரும் நோகுது ஐயையோ,
ஏ வயரோ அடிவயரோ கட வயரோ உதைய
நோகுதையோ
வெட்டி விட்ட மரம் போல் உடல் வயறு நோகுது ஐயையோ.
ஓடிவா.
பொன்போல் முகமையர் பால் புதுகி புரண்டழுவாள்,
ஏ பொன் போல் முகமேற்பால் முகம் தூங்கி புரண்டளவாய்.
விழுவா நல்ல விழுவா
ஆ
யோனு என்று அழுவா.
போட்
ஏ அம்மா மருத்துவமே இவ்வளவு தாமதமே நடு வயதில் நானும் மதலை வைத்தானோ இல்லை அம்மா, இல்லை அம்மா, தோத்துரையா மருத்துவமே.
சுவாமி
பத்து மாதமான செம்பி தேவி
சரி,
ஆமா.
மன்னனை பார்த்து சொல்லுகின்றார்,
என்ன சொல்கின்றார்?
என்ன என்னமா சொல்கின்றார்கள்?
மன்னவா,
என்னம்மா?
என்ன?
பத்து மாதமான காரணத்தாலே
சரி,
ஆமா.
உடனே ஒரு மருத்துவத்தை அழைத்து வாருங்களே.
ஆகட்டும் என்று சொல்லி
ஆ,
சொல்லி.
உடனடியாக அரண்மனை மருத்துவதியை கையோடு அழைத்து வருகின்றார்களா?
சரிதான்.
அரண்மனை மருத்துவதி வந்த உடனே சொல்கிறாளேம்மா, அதாவது உடனடியாக உனக்கு பிரசவம் இருக்கும், கேட்ட கேட்ட பொருட்கள் உடனடியாக கொண்டு வர வேண்டும்.
என்ன? சரி.
தோழிகள் கொண்டு வருவார்கள்.
ஆகட்டுமாமா?
என்ன?
சொல்லட்டுமா?
ஆ,
அதாவது முனை முறியா மஞ்சள் மூன்று துண்டு வேண்டும்.
கொண்டு வந்தாச்சு.
அது மட்டுமல்லாமல் முக்காலி ஒன்று வேண்டும்.
வேற என்ன? அதுவும் இருக்குது.
அதாவது முக்காலி இருக்குதாம்மா? மூன்று குலத்து எண்ணெய் வேண்டும்.
ஆமா. சரி.
எல்லாம் மூன்று மூன்றாக வேணும்.
ஆமாம்மா.
ஆ
அதாவது என்ன என்ன என்னன்னு கேட்கலையம்மா.
என்ன எண்ணெய் எல்லாம்?
நல்லெண்ணெய், ஆஹ் முத்து.
தேங்காய் எண்ணெய், முத்தெண்ணெய்.
ஆமா, முத் முத்தெண்ணெய் இப்ப அங்க கோயில பூசாரி வச்சுட்டு இருப்பாரு.
முத்தெண்ணெய்.
ஓ, முத்து எண்ணெய். ஆமா,
ஆ
ஆமா.
சரியா தான் சொல்லியிருக்கேன். எனக்கு தான் காதுல ஒரு மாதிரி கேட்டிருக்கு.
அது எனக்கு முந்தைய தெரியும், உங்களுக்கு அது கேட்காது.
ஆம், பாத்தியா?
ஆமா.
ஆமா ஆமா, அப்ப செவிடன்னு சொல்லிட்டா.
சரி.
யாரோ சொல்லி அனுப்பியிருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா சொல்லுவாங்க இல்லம்மா.
சரிதான்.
எனக்கு பறக்க அப்படி ஒரு பராதி உண்டு.
அப்படியா?
ஆமா, செவிடண்ணி.
சரி, அப்படி
ஆமாம்மா. அது மட்டும் அல்லாமல்
வேற என்ன?
ஆ
அதாவது தங்க விசிறியானது ஒன்று வேண்டும்.
சரி.
தங்கத்தில் வைத்திருக்கக்கூடிய விசிறியானது ஒன்று வேண்டும்.
பிரசவம் பார்க்கும்போது வீசிக்கிட்டே தான் பாப்பீங்களா?
ஆமாமா. சுற்றி வளைந்து கட்டுவதற்கு ஒரு பட்டு பரிவட்டம் வேண்டும்.
சரி.
பன்னீர் செம்பில் தண்ணீரானது வேண்டும், மிதமான சூட்டில். அது மட்டுமல்லாமல் ஒரு பதினஞ்சு பதினாறு இளநீ சுத்தி அடுக்க வேண்டும், வெட்டி மூணு வெட்டி.
ஆமா. வேற என்ன? போதுமா?
ஆ, போதுமம்மா. அது மட்டுமல்லாமல் நேர ஒரு மோட்டில் ஒரு கயிறை போடு.
சரி. வேற என்ன? தூக்கு போடுறதுக்கா?
ஏன் அதுக்கு இல்லம்மா, பிரசவ அதாவது இந்த பிரசவ வலியால நீ துடிக்கக்கூடிய நேரத்துல இந்த அம்மா அப்படியே அதை பிடிச்சு சுத்தி சுத்தி வந்தான்னு வச்சுக்கியா, அவளுக்கு கொஞ்சம் வயறு ஒரு மாதிரி இருக்கு, வலி குறைவா இருக்கு.
வேற எதற்கு? ஆமா. கரங்குனாதான் பிரசவம் நடக்குமா? அப்படி.
ஆமாம்மா. கேட்ட கேட்ட பொருட்கள் அனைத்தையும் கொண்டு வந்தீர்களா?
ஆமா.
கொண்டாந்தாச்சு.
சரி, இனி ஆடவர்கள் அனைவரையும் வெளியே போக சொல்லுங்கம்மா.
சரிதான். அப்படி என்று எல்லாரும் வெளியே துரத்தினார்கள்.
சரி.
சரி.
அந்த மூன்று குலத்து எண்ணெய் வாங்கி, மூன்று குலத்து எண்ணெய் வாங்கி எண்ணெய் வாங்கி மொழியாள் ஓதுவாள் ஓதுவாளா வாடை பட்ட போது வாடை பட்ட போது இலகுதல்லோ மேனி எல்லாம் ஓரகன்னி குடமுடைய தோகையர்கள் பிடித்திறக்க பிறந்தா நீலராஜன் பிறந்தா நீலராஜன் தாயாய இசக்கி அம்மை வந்து பிறந்திடுவாள்.
ஆமையா. ஏ மூன்று குலத்தை எண்ணெய் வாங்கி, ஏ வெளிமொழி ஆலோது பாலா, ஏ எண்ணெய் வாடை பட்டது போது, ஏ விளக்குதல்லோ மேனி எல்லாம், ஏ சோர்ற கண்ணே குடமுடைய, ஏ தோகையர்கள் பிடித்து நிற்க, ஏ ஆ
பிறந்தாளே இசக்கி அம்மை
பிறந்தாளே சக்கியம்மை.
பூவையர்கள் குறவை பாட.
அறந்தழைக்கும் சிவன் அருளால். என்ன பானை உண்டா? குளிச்சக்கா இருக்குமோ?